మ్మే మళ్ళ పెే ఓడువాలే మొడవ అమ్మ వెచ్చిమై అయి ఉలగలంగా తోమాలే ఉలగలంగా ఓడు வெற்றியவரையும் பழகிய உறந்த பழக வந்தோ விருந்திருந்தான் போன்றோ விழுந்தது போய் என்பதோண வேடையில அன்ப கோண மேடையிலும்பை வந்தோ விருந்திருந்தான் வந்தோ விருந்ததுவா அம்மை பத்திர காலியமோ அம்மை பத்திர காலியம்மா அழிஞ்ச மனையும் உண்டாவது அறிஞ்ச மனம் கல்ல அம்மையானச்சியம் அம்மையான வெற்றியம் ஆனாலே போடுவாழ கால நங்கையோ காலம் போடுவாழ வாராலே பத்திர மாறாளே போல நாட்களாக போல நாட்களாக